Vijay எடுத்த முடிவு சரின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. சாரதா வந்து விஜயை ஏற்றுக்கிறாங்க. இதை கேட்டதும் காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். அப்பாடா, எப்படியாவது அம்மா இப்பயாவது விஜயை ஏற்றுக்கிட்டாங்களே, இதுக்கு மேலேனாவது நம்ம ரெண்டு பேர்த்தோட லைஃப் வந்து நல்லா போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. Kaveri போயிட்டு விஜயை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. Vijay இருந்துக்கிட்டு, Kaveri நீ எதுக்காகவும் அழுவாத Kaveri ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சி விடுறாங்க.
ஏங்க
நீங்கள் எனக்காக வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி விஜயா வர்றது எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் எப்படி வசதியாக வாழ்ந்தீங்க, எனக்காக இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வரதை பார்த்தா எனக்கு வந்து மனசு சுத்தமாகவே சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துக்கிட்டு, Kaveri நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத, இதுக்கு மேலே தான் நீ சந்தோஷமாக இருக்கணும், நானும் உன்னை எப்படியாவது சந்தோஷமாக வச்சுப்பேன் Kaveri, நீ என்னை நம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி வந்து சாரதா கிட்ட, சாரதா நம்ம Vijay ஏற்றுக்கிறது எல்லாமே சரிதான், இருந்தாலும் அக்காவும் தங்கச்சியும் ஒரே டைம்ல மாசமா இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது, அதனால பக்கத்து போர்ஷன் வந்து காலியா தானே இருக்கு, அதனால விஜயும் காவேரியும் நம்ம அங்க அனுப்பி வச்சிடலாம், அவங்க அங்கேயே இருக்கட்டும், ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்தாங்கல்ல, இதுக்கு மேலே என்னாவது அவங்க சந்தோஷமா இருக்கட்டும்.
ஏன் அத்தை?
அப்படின்னா இத்தனை நாளாக காவேரியும் கங்காவும் இங்கே தானே ஒன்றா தானே இருந்தாங்க, இப்போ மட்டும் என்ன திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி இருந்துட்டு, இத்தனை நாள் தெரியாமல் இருந்துச்சுடி, அதனால ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க, தெரிஞ்சதுக்கு அப்புறம் காவேரியும் கங்காவும் ஒன்றா இருக்கிறது நல்லதுக்கு இல்லை. Kaveri இருந்துக்கிட்டு, சரிம்மா நாங்கள் அப்படின்னா பக்கத்து போர்ஷன்லேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவி வாங்கிட்டு பக்கத்து போர்ஷனுக்கு போகிறாங்க. Vijay வந்து Kaveri கையை பிடிச்சி, Kaveri நம்ம இத்தனை நாளாக பிரிஞ்சிருந்தோம்ல, இதுக்கு மேலே என்னாவது நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது காவேரிக்கு வந்து திடீர்னு வாந்தி வந்துருது. Vijay வந்து Kaveri தலையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன Kaveri ஆச்சு, திடீர்னு வாமிட்லாம் எடுக்கிற, எனக்கு ஒண்ணுமே புரியல, சரி வா நம்ம ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, இந்த மாதிரி டைம்ல வாமிட் வர்றது எல்லாமே சகஜம்தான், அன்னைக்கே மேடம் சொல்லி தானே அனுப்பிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை Kaveri நம்ம ரெண்டு பேரும் செக்கப்புக்கு போயிட்டே ரொம்ப நாள் ஆகுது இல்லை, அதனால நம்ம இப்போ போயிட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. Kaveri நீ எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, நான் ஜெயிலில் இருக்கும் போதும் நைட்டும் பகலுமா எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை ஜெயில இருந்து வெளியில எடுத்திருக்க, ஆனா அதெல்லாமே இப்பதான் Kaveri எனக்கு புரியுது. நான் வந்து வீடு வாசலெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாத, நான் வந்து உனக்காக வந்தனேன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கோ Kaveri, நீ இத்தனை நாள் எனக்காக கஷ்டப்பட்டிருக்க, நான் உனக்காக இன்ன வரைக்கும் என்ன பண்ணியிருக்கேன் சொல்லு பார்க்கலாம், இதுக்கு மேலேனாவது நான் உன்னை ரொம்பவே சந்தோஷமா பார்த்துப்பல்ல, நீயும் ரொம்ப சந்தோஷப்படுவ, நம்ம குழந்தையும் நல்லா பிறக்கும், அதுதான் Kaveri எனக்கு தேவை, இந்த பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் நான் அப்புறம் பார்த்துப்பேன்.
இதுக்கு
இங்க பாரு Kaveri, நீ சாப்பிட்டது எல்லாமே வாமிட் பண்ணிட்டல, அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் போயிட்டு ஜூஸ் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, எனக்கு நல்லா தான் இருக்கு. இல்லை Kaveri, இந்த மாதிரி டைம்ல ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது இல்லை, நான் போயிட்டு போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Vijay போயிட்டு எடுத்துட்டு வந்து Kaveri கையில கொடுக்குறாங்க. அந்த டைம்ல சாரதாவும் கங்காவும் வீட்டுக்குள்ள வந்துட்டு, Kaveri வா நம்ம சாப்பிட போகலாம், குழந்தைக்கும் பசி எடுக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துட்டு, அத்தை இப்போதான் Kaveri வந்து ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டா, அதனால நான் போயிட்டு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்து Kaveri கையில் கொடுத்தேன்.
Kaveri இதை
பார்த்துட்டு சாரதா வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ச்சே நம்ம மாப்பிள்ளை எப்படி பார்த்துக்கிறாரு நம்ம பொண்ணை, இவரை போயிட்டு நம்ம தப்பா நினைச்சிட்டோமே இத்தனை நாளா.
Vijay
Vijay இருந்துக்கிட்டு, அத்தை நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரோங்க அத்தை, Kaveri வேற வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கா, என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா இருந்துக்கிட்டு, இல்லை தம்பி நானுமே உங்க கூட வரேன், ஏன்னா இத்தனை நாள் அவ போய் தனியாவே பார்த்துருப்பா, நானுமே உங்களோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க.
அதனால
டாக்டர் வந்து காவேரியை செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் Vijay கிட்ட வந்துட்டு, என்னங்க நீங்கள் பார்த்துக்கிறீங்க, காவேரியோட உடம்பு வீக்காக இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்னேன், ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கணும்னு சொன்னேன், ஆனால் குழந்தையோட க்ரோத் இன்னும் அப்படியே தானேங்க இருக்கு. இல்லைங்க டாக்டர், நானுமே வந்து Kaveri கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன், அவள் பிரச்சனை மேலே பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறதுனால அவளோட ஹெல்த் வந்து ஒழுங்காவே பார்த்துக்கல, இதுக்கு மேலே அவளோட ஹெல்த்து நான் நல்லாவே பார்த்துப்பேன் டாக்டர். சாரதா வந்து மனசுக்குள்ளேயே, ச்சே இத்தனை நாளாக நம்மளால தானே நம்ம பொண்ணு வந்து ஒழுங்காகவும் சாப்பிடவும் இல்லை, நம்மளுக்கும் தெரியாததுனால தானே காவேரியை நம்ம ஒழுங்காவே பார்த்துக்கல, எல்லாமே நம்மளோட மிஸ்டேக் தானே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் இருந்துக்கிட்டு, நான் சில டேப்லெட்ஸ்லாம் எழு எழுதி கொடுக்குறேன், அதை வந்து கரெக்டாக எடுத்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு Vijay கிட்ட கொடுக்குறாங்க. Vijay இருந்துட்டு, Kaveri நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத Kaveri, நான் இனிமே வந்துட்டல, உன்னை நான் நல்லாவே வச்சு பார்த்துப்பேன். எல்லாருமே வந்து வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் Vijay வந்து Kaveri கிட்ட தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன் Kaveri, அந்த அப்பளம் பிஸ்னஸ் வந்து இதுக்கு மேலே நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், அதை வந்து நான் பார்த்துக்கிறேன். நீ நினச்ச மாதிரியே அப்பளம் பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் பண்ணணும்னு தானே நினச்சேன், அது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், உங்கள் குடும்பத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே நீ நல்லா சாப்பிட்டு உன் உடம்ப பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்தால் மட்டும் போதும். சரிங்க Vijay, நான் இத்தனை நாளாக உங்களை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டுன்ற மாதிரி எனக்கு உள்ளுக்குள்ளே ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாரு Kaveri, இப்போ தானே ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கோம், சந்தோஷமா இரு Kaveri.
Vijay யோட
தாத்தா வந்து கல்யாணி கிட்ட, ஏன் கல்யாணி நீ இப்படியெல்லாம் பண்ண, பாரு நம்ம குடும்பமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி டைம்ல நீ வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணதுனால தானே Vijay நம்ம வீட்டுல இருந்து விட்டுட்டு போயிட்டான், இப்போ Kaveri நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம கொள்ளு பேரன் வேற வரப்போறான்ல, நம்ம சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணது எனக்கு என்னமோ மனசு கஷ்டமா இருக்கு கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து மனசுக்குள்ளேயே ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவனோட பாட்டி
அந்த டைம்ல அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே அஜயும் ராகினி எப்படியாவது இந்த வீட்டுல கொண்டு வந்து நம்ம வச்சுக்கணும், Vijay இந்த காலத்துக்கு கண்டிப்பா வரமாட்டாரு. அந்த டைம்ல தாத்தா வந்து பாட்டி கிட்ட போயிட்டு, இங்க பாரு கல்யாணி, நீ என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, என்னால காவேரியை பார்க்காம இருக்க முடியாது, அதனால நான் இப்பவே கிளம்பி போயிட்டு காவேரியை நான் பார்த்துட்டு தான் வந்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அன்பரசு
வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா இவருக்கு வேற வேலையே கிடையாது, இவர் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அஜயும் ராகினியும் இந்த வீட்டுக்கு கொண்டு வர முடியாதாட்டிருக்கே, நம்மளாலையும் இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்க முடியாது, பண்றது பார்த்தா கையோட விஜயும் காவேரியும் கூட்டிட்டு வந்துருவாரு போல, அதனால நம்ம ஏதாவது ஒண்ணு பேசியே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு தாத்தா கிட்ட போயிட்டு, மாமா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இவர்
Vijay இப்பதானே வீட்டை விட்டு வெளியில போனா, திடீர்னு நீங்க போயிட்டு நின்னீங்க அப்படின்னா அவன் கோவப்படுவானா மாட்டானா? டேய் அவன் என்னோட பேரண்டா, அவன்லாம் தப்பாலாம் நினைக்க மாட்டான். நான் போயிட்டு நின்னனா விஜயும் காவேரியும் சந்தோஷம் தான் படுவாங்க, உன்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறியா? தாத்தா வந்து சொன்ன மாதிரியே வீட்டுல இருந்து கிளம்பி காவேரியை பார்க்கறதுக்காக போறாங்க. சாரதா வந்து தாத்தாவை பார்த்ததுக்கு அப்புறம் ஏன் வெளியில நிக்கிறீங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. தாத்தா இருந்துகிட்டு Vijay வந்து காவேரிக்காக முடிவெடுத்தது எல்லாமே நல்லதுக்கு தான், இருந்தாலும் ஆனா இப்படி எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்க வந்தது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. Kaveri வந்து மாசமா இருக்கான்னு சொல்லிட்டு நேத்து தாங்க என்கிட்ட சொன்னா, அதனால காவேரியை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு தான் இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா இருந்துகிட்டு காவேரியும் விஜயும் பக்கத்து போர்ஷன்ல தாங்க இருக்காங்க. என்னோட ரெண்டு பொண்ணுங்களுமே மாசமா இருக்கிறதுனால ஒன்னா இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்றதுக்காக தான் விஜயும் காவேரியும் பக்கத்து போர்ஷனுக்கு அனுப்பி வச்சோங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தாத்தா போயிட்டு காவேரியை பார்க்க போறாங்க. Kaveri இருந்துட்டு தாத்தா உள்ள வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா இருந்துகிட்டு விஜயை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, உனக்காக இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தான்ல, அதை பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் அவன் ஒண்ணுமே வேண்டான்னு சொல்லிட்டு இங்க வந்தது தான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அந்த அன்பரசு வந்து வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிடுவானோன்றது எனக்கும் பயமா இருக்கு Kaveri. Vijay இருந்துகிட்டு தாத்தா என்னால சும்மாலாம் இருக்க முடியாது, அதெல்லாமே நீங்க சம்பாரிச்ச சொத்து தானே, அதனால நான் வாழ்ந்தேனா அது நல்லா இருக்காது. என்னைக்கு நானா உழைச்சு நான் வந்து சம்பாரிச்சு சொத்து வாங்குறோமோ அன்னைக்கு தான் எனக்கும் சந்தோஷமா இருக்கும், காவேரிக்கும் சந்தோஷமா இருக்கும். விஜயும் காவேரியும் எந்த அளவுக்கு சந்தோஷமா வாழ போறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.